கந்தர் அனுபூதி பாடல் பதினைந்து. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குருப்புங்கவ என் குண பஞ்சரனே.
வேல்முருகனுக்கு அரோகரா. பாடல் விளக்கம். முருகா, குமரா, குகா என்று மனம் உருகி அழைக்கும் செயலொழுக்கத்தையும் ஞானத்தையும் எப்போதும் அருள்வீர் என்று பக்தியுடன் பொருந்தி நிற்கும் வானோரும் இப்பூலோகத்தினரும் துதித்து போற்றும் தன் வயத்தம், தூய்மை, இயற்கை அறிவு, முற்றறிவு, பற்றின்மை, பேரருள், எல்லாம் வன்மை, வரம்பில்லா இன்பம் என்னும் எட்டு வகையான தெய்வீக குணங்களாகிய பஞ்சரத்தில் வதியும் மகா குருவாகிய திரு முருகப்பெருமானே அரோகரா.